கரூரில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டது. தமிழக மக்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொது விநியோக திட்டத்திற்கு நியாயமான விலைக்கடைகளில் இணைக்கப்பட்டுள்ள அரிசி பெறும் அனைவருக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் உள்ள குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ரூபாய் ஆயிரம் ரொக்க பணமான மற்றும் முழு கரும்பு ஆகியவற்றை தமிழக அரசால் வழங்க ஆணையிடப்பட்டது. கரூர் மாவட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் மாவட்டத்தில் செயல்படும் முன்னூற்று எண்பத்தி எட்டு முழு நேர நியாய விலை கடைகள் மற்றும் இருபத்தி இரண்டு பகுதி நேர நியாய விலை கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கரூர் ராயனூர் ஆட்சிமங்கலம் நியாய விலை கடையில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் பொங்கல் பரிசு வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட திருமாநிலையூர் பகுதியில் உள்ள நியாய விலை கடையில் மாநகராட்சி முப்பத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் கலந்து கொண்டு பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கினார். மேலும் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வழங்கப்பட்டு வருகிறது.
ஆ okay sir.
கையை பிடிச்சிருக்கிறேன், அந்த கவரை பிடிச்சிருக்கேன், என்னடா பண்றீங்க?